தெப்பக்குளத்தை சுத்தி உள்ள தரைக்கடையெல்லாம் மாநகராட்சியில இருந்து அகற்றிட்டு உங்களுக்கு மாற்று இடம் தரேன்னு சொல்லி இந்த இடத்த உங்களுக்காக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா? இது உங்களோட வாழ்வாதாரத்தை எந்த அளவு பாதிக்குது?
நாடும் 10 ரூபா சம்பாரிச்சு சாப்பிட்றேன். இப்போ பாதிக்கு நெம்ப பாதி பார்த்தா இருக்கு.
இப்போ அந்த கடையை தூக்கிட்டாங்க. இப்போ வாழ்வாதாரம் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிச்சிருக்கு.
எல்லாமே எல்லாத்துலயுமே பாதிச்சிருக்கு. எங்க குடும்பத்தையே பாதிச்சிருக்கு.
அங்கேயும் மக்கள் இருக்காங்க. அங்க இருக்கிற மக்களுக்கும் குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்களும் படிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 600 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் வீட்டுல சாப்பாடு. ஸோ எல்லாரோட வாழ்க்கையும் வந்து ஒரு உயர்மட்ட வாழ்க்கை கிடையாது. அடிமட்டத்துல இருந்து தான் இங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு வரோம். ஸோ அதையும் பொதுமக்கள் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்து.
நான் வந்து நாங்க கவர்மெண்ட்டுக்கு கை கூப்பி வேண்டிக்கிறோம் நாங்க. இது வந்து எங்களுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுத்தானா நல்லா இருக்கும்.
கடந்த 40 வருஷமா திருச்சி தெப்பக்குளத்தை சுத்தி இருந்த தரைக்கடையெல்லாம் மாநகராட்சி வந்து ஒரு போன வாரத்துல அகற்றிட்டு அவங்களுக்கு ஒரு புது இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு போதுமான வசதியெல்லாம் இருக்கா? அந்த வியாபாரிங்களை வந்து என்னென்ன குறைகள்லாம் இருக்கு? அரசு வந்து அவங்களுக்கு என்னென்னலாம் உதவி செஞ்சு தரணும் அப்படின்னு நம்ம அந்த வியாபாரிகள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அம்மா, நீங்க எத்தனை வருஷமாமா அந்த தெப்பக்குளத்தை சுத்தி கடை வச்சிருக்கீங்க?
நாங்களாம் 40-45 வருஷமா பண்றோம் அங்க வியாபாரம்.
இப்ப இது உங்களோட வாழ்வாதாரத்தை எந்த அளவு பாதிச்சிருக்கு?
எல்லாமே எல்லாத்துலயுமே பாதிச்சிருக்கு. எங்க குடும்பத்தையே பாதிச்சிருக்கு. நாங்க அதை வச்சுதான் பொழைக்கிறோம். ஏன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா முன்ன இருந்தா வியாபாரம் கிடையாது. இப்ப 20 வருஷமா 500 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா இப்படி வியாபாரம் நடக்குது. வர பைனான்ஸ் கடை கொடுக்கணும். எங்க வீட்டு செலவு இருக்கு. நாங்க யாராவது இந்த லோன் வாங்கினா அதை கட்ட வேண்டியது இருக்கு. இத்தனையும் நாங்க அதுல பார்க்க வேண்டியது. அதுவும் இல்லாம 10 நாளா உட்கார்ந்துருக்குறோம். என்ன அந்த வாங்கின லோனு நாங்க எப்படி கட்ட முடியும்? எங்க வீட்டுல நாங்க எப்படி தூங்கி எந்திரிச்சா நாங்க 500 ரூபா செலவுக்கு வேணும், வீட்டு செலவுக்கு. உங்களை தெரியாம இல்ல, பால் அரை லிட்டரு வாங்கினா 50.
அண்ணா, உங்களோட பேர்?
என்னோட பேர் ராபின்சன்.
நீங்க எத்தனை வருஷமா அங்க வியாபாரம் பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் கடந்த 10 வருஷமா அங்க 2016ல இருந்து. நான் எனக்கு நேட்டிவ் வந்து இந்த ஊர் கிடையாது, நான் புதுக்கோட்டை. நான் 2016ல ஜோசப்ல பிஏ படிக்கிறதுக்காக வந்தேன். கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ், படிக்கிறது கஷ்டம். அப்போ நான் பஜாரில் தான் 100 ரூபாய்க்கு வேலை சேர்ந்து என்னோட ஒர்க்கிங் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 to 1:30 வரைக்கும் எனக்கு காலேஜ். 1:30க்கு நான் காலேஜ் முடிச்சுட்டு 2:30லேருந்து நைட்டு 10 or 10:30 வரைக்கும் நான் ஒர்க் பார்ப்பேன். ஸோ எனக்கு ஸ்டார்டிங் சேலரி 100 ருபீஸ். அந்த 100 ருபீஸ், அதாவது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றது வந்து அந்த இடம் வந்து எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எல்லாருக்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒன் சைடா, அதாவது சைட் லைன் பண்ணி நிறைய பேருக்கு பேசுறாங்க. பட் இன்னொரு முகம் இருக்கு பஜாருக்கு. இப்போ நான் PhD பண்ணிட்டு இருக்கேன் தஞ்சாவூர்ல கவர்மெண்ட் காலேஜ்ல. நான் இங்கிலீஷ் லாங்குவேஜ் டீச்சிங்ல PhD பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்படிப்பட்ட முகங்களுக்கும் பஜார் இருக்கு. ஆனா இதை யாரும் பெருசா பேச மாட்டாங்க. அதாவது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து, அங்க வர்றவங்களுக்கு வந்து நாங்க வியாபாரிகள் தொந்தரவு கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து போக்குவரத்து நெரிசல் இருக்கு. கண்டிப்பா அதாவது எங்களால மட்டுமே, அதாவது ஒரு யதார்த்தமான ஒரு கேள்விதான் பிரதர். பஜாருக்கு துணி வாங்க வர்ற யாருமே வந்து கார்ல வந்து வாங்க வர மாட்டாங்க, டூ வீலர்ல வந்து வாங்க வர மாட்டாங்க. ரொம்ப ரேர் கேஸ் தான் டூ வீலர் வந்து அங்க நிப்பாட்டி வாங்குவாங்க. மத்தவங்க எல்லாருமே பார்க் பண்ணிட்டு நடந்து வராது, விண்டோ ஷாப்பிங் பண்ணக்கூடியவங்க தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து படிச்சு வந்தவன் தான் நான். ஆனா நான் இப்போ நான் ஆக்சுவலா இதை எவாக்குவேட் பண்ணும்போது நான் இங்க இல்லை, நான் பெங்களூர்ல ஒரு கான்ஃபரன்ஸ்ல இருந்தேன். நான் ரீல்ஸ்ல பாக்குறப்போ எல்லாருமே வந்து அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்றது. உண்மையை சொல்லணும்னா ஒரு பொது ஜனங்களுக்கு வந்து அதை டிஸ்டர்ப் பண்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க, நெரிசல் கொடுக்குறாங்க அப்படின்றது. அங்க என்ன மாதிரியும் நிறைய மாணவர்கள் பார்ட் டைமா வேலை பார்த்து வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு போற.
எல்லாம் கடை போட்டுருக்கோம். ஆனா வந்து லெட்டின் பாத்ரூம் கிடையாது, லைட்டு கிடையாது, பழம் இதெல்லாம் போடணும். மேலே வந்து மழை ஒழுகாம இந்த தார் சீட்டு மாதிரி போடுவாங்களே, அந்த மாதிரி போட்டு கொடுத்தா எங்களுக்கெல்லாம் ஓகே தான். இந்த இதெல்லாம் சரி பண்ணும். மழை பெஞ்சா கால் உள்ள போயிடும், மக்களும் உள்ளார வர முடியாது. அதனால அவங்க சொன்னதுக்கு நாங்கள் மாத்திக்கிட்டோம். இதையும் ரெடி பண்ணி தரணும். மேலே எங்களுக்கு சீட்டு போட்டு கொடுக்கணும், லைட்டு வசதி வேணும், குடிக்கிற தண்ணி வேணும், பாத்ரூம் வசதி வேணும். இருந்தா ஓகே தான்.
அண்ணா, உங்க பேரு?
என் பேர் பழனிசாமி.
எத்தனை வருஷமா நீங்க அந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க?
10-20 வருஷமா.
தெப்பக்குளத்தை சுத்தி உள்ள தரைக்கடையெல்லாம் மாநகராட்சியில இருந்து அகற்றிட்டு உங்களுக்கு மாற்று இடம் தரேன்னு சொல்லி இந்த இடத்த உங்களுக்காக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா? இது உங்களோட வாழ்வாதாரத்தை எந்த அளவு பாதிக்குது?
இது வாழ்வாதாரத்தை பாதிக்கத்தான் செய்யும். இப்ப இன்னும் வந்து இதை சரி பண்றது 6 மாசம் ஆயிரும். 6 மாசத்துக்குள்ள நம்ம வியாபாரிங்க என்ன செய்ய முடியும்? கையில அன்னாடும் 10 ரூபா சம்பாரிச்சு சாப்பிட்றேன். இப்போ அவன் பாதிக்கு நெம்ப பாதி பார்த்தா இருக்கு. இப்ப இன்னுமே வந்து நாங்க அதை அதுக்கு பிற்பாடு இதை பண்ணி வியாபாரம் பண்ணி அதுக்கு பிற்பாடு கூட்டத்தை இது பண்ணி அது சேர்த்துறதுக்குள்ள எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டம்தான்.
அங்க இருந்த அளவு உங்களுக்கு வசதி எதுவும் இங்க கொடுத்துருக்காங்களா, இல்ல உங்களுக்கு வசதி கம்மியா தான்?
இன்னும் ஒண்ணு செஞ்சு தரமுன்னு இருக்காங்க. இன்னும் வந்து என்னன்னு இனிமே போக போக தான் தெரியும்.
எப்பண்ணா இந்த இடத்துல நீங்க வியாபாரத்தெல்லாம் ஆரம்பிக்கிற மாதிரி?
இல்லை, இனிமேல் அப்படியே நாங்க இன்னிலிருந்து நாங்க இது பண்ணா தான் முடியும். அப்படியே இது பண்ணணும். இருந்தாலும் இங்க வியாபாரம் ஓடாது, கஷ்டம்தான்.
நீங்க நம்ம தமிழ்நாடு அரசுக்கு வந்து உங்க வியாபாரிங்க சங்கம் சார்பா ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னா என்ன வைப்பீங்க?
தமிழ்நாடு அரசு என்ன பண்ணணும்? வியாபாரியை தான் எங்க பார்த்தாலும் தூக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கோரிக்கை. அவங்க தான் கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த தரக்கடையே இருக்கக்கூடாது, தரக்கடை இருந்தா அசிங்கமா இருக்குது ரோட்டுல,
உங்க சைட்ல இருந்து எந்த மாதிரி சப்போர்ட்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவைதான். இப்போ
இந்த இடத்துல வந்து உங்களுக்கு போதுமான இட வசதி இருக்கா?
வசதி எதுவுமே கிடையாது. சும்மா பள்ளக்குழியில கொண்டாந்து தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுருக்குறாங்க. இல்ல இது சரி பண்ணி சமாதானம் பண்ணி இதை கல் இது மண் எல்லாம் சரி பண்ணி கொண்டாந்து விட்டுருந்தா மனசு திருப்தியா இருக்கும். எடு எடுன்னு கடையை தூக்கி அங்க ஒரு பக்கம் அள்ளிட்டு இருக்கிறாங்க, இங்க ஒரு பக்கம் கடையை போட்டுட்டு இருக்காங்க, அங்க அள்ளிட்டு இருக்காங்க. நாங்க இங்க நின்றுட்டு இருக்கிறோம், அங்க அள்ளிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? நாங்க இதை பார்ப்போமா, அதே ஆளு 5-6 பேர் 10 பேர் வண்டி காணோம். அதெல்லாம் இனிமே நாங்க அந்த வண்டியை தயாரிக்கிறதுக்கு நாங்க எங்க போறது? அதுக்கு 10,000 இப்ப வேணும், 10,000 20,000 வேணும். அதுக்கு நாங்க எங்க போய் தேடுறது? யாரு எங்களை இனிமே நம்பி 10 ரூபா தருவாங்க? எப்படி இந்த கடையை ஆரம்பிக்க ஒரு 6 மாசமாவது ஆகும் உருப்படி ஆவறதுக்கு. 10 ரூபா யாரும் எங்களை இனிமே நம்பி தர மாட்டாங்க. தரன்றவங்க கூட தரமாட்டாங்க.
இப்ப இந்த நீங்க இங்க திரும்ப வியாபாரம் ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது அரசு சார்பா உதவி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஒண்ணும் செஞ்சு தரேன்னு இன்ன வரைக்கும் சொல்ல கிடையாது.
நீங்க ஏதாவது அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு போதுமான ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லையா?
பண்ணவே இல்லை, இன்னும் வரவில்லையே. இந்த மாதிரி இருக்கிறாங்க ஆளுங்க என்ன பண்ணுவாங்க? பொதுமக்கள் இப்படி போய் உள்ள கிடக்குறாங்க, என்ன பண்ணுவாங்க? தண்ணி குடிப்பாங்களா? பாத்ரூம் இருக்கா? இது பண்ணுதா? அதெல்லாம் இன்னும் எதுக்குமே கேட்கலையே. கேட்டா தானே சொல்ல முடியும்.
300 சர்டிபிகேட் கோர்சஸ் படிச்சிருக்கேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு எங்க இருந்து காசு கிடைச்சதுன்னு கேட்டீங்கன்னா, பஜார்ல நான் வேலை பார்த்தேன். அங்க இருக்கிறவங்க எனக்கு உதவி பண்ணாங்க. அங்க இருந்ததுனாலதான் நான் எனக்கு இவ்வளவு தூரம். நீங்க இந்த வீடியோ பாக்குறவங்க கூட நிறைய பேர் கேட்கலாம், ஏன் நீங்க பஜார்ல தான் போய் வேலை பார்க்கணுமா, வேற எங்கேயும் ஒரு ப்ரொஃபஷனல் ஆன இடத்துல போய். பஜார்ல எனக்கு டைம் லிமிட் கிடையாது. எனக்கு இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் வேணும்னா நான் அந்த 2 மணி நேரம் ஆஃப் பண்ணாலும் எனக்கான பே வந்து இன்னும் 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பாங்களே தவிர, இதுவே நான் ஒரு கார்பரேட் செக்டாரோ இல்லை ஒரு பிரைவேட் ஷாப்ல போய் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா அந்த 2 மணி நேரம் நான் இல்லாததுக்கு எனக்கு என்ன சேலரி அதை ஆஃப் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து பஜார் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அங்க இருக்கிறவங்க எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கையையும் பஜார் மேம்படுத்திருக்காங்க. அது வந்து இங்க யாருமே பேச மாட்டேங்கிறது வந்து ரொம்ப வலிக்குது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நான் இப்ப பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து தேவையான, எனக்கு ஒரு 1000 ரூபாய் தேவைன்னா ஒரு 2 நாள் வந்து வேலை பார்க்குறேன். அதை வச்சு நான் 1 வீக் வந்து நான் ஃபுட்டுக்கு நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அடுத்து ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா அங்க இருக்கிற ஒரு 5-6 பேர் எனக்கு உதவி பண்றாங்க. ஸோ இது ஒரு ரியாலிட்டி ஆஃப் the பஜார். இது வந்து ஒரு பொதுமக்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. எனக்கு அந்த ரீல்ஸ்ல போட்டிருந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்போ இதை நீங்க அப்ரூவ் நல்லது. அங்கேயும் மக்கள் இருக்காங்க, அங்க இருக்கிற மக்களுக்கும் குழந்தைங்க இருக்காங்க, அந்த குழந்தைங்களும் படிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 600 ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் வீட்டுல சாப்பாடு. ஸோ எல்லாரோட வாழ்க்கையும் வந்து ஒரு உயர்மட்ட வாழ்க்கை கிடையாது. அடிமட்டத்துல இருந்து தான் இங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு வரோம். ஸோ அதையும் பொதுமக்கள் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்து.
ஒரு 15 வருஷமா போட்டிருந்தோம் தெப்பக்குளத்து கல்லில். எல்லா வாழ்வாதாரமும் கரெக்டாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கடையை தூக்கிட்டாங்க. இப்போ வாழ்வாதாரம் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிச்சிருக்கு. பாதிச்சாலும் இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து மாநகராட்சி வந்து எங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தா ஏதோ வாழ்வாதாரத்தை கொஞ்சம் முன்ன கொண்டு வந்து சேர்க்கலாம். அது வந்து முன்சிபாலிட்டி கையில் தான் இருக்குது.
இப்போ இங்க என்னென்ன வசதியெல்லாம் உங்களுக்கு மாநகராட்சியில இருந்து பண்ணி தரணும்?
இன்னும் எதுவுமே பண்ணல, பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தரை போட்டு தரேன்னு இருக்காங்க, மேலே இது பண்ணி தரேன், லைட்டு போட்டு தரேன்னு இருக்காங்க, பாத்ரூம் கட்டி தரேன்னு இருக்காங்க. எல்லா இதுவும் சொல்லி தான் கொண்டாந்து இறக்கி போட்டு வச்சிருக்கிறோம். இன்னும் இந்த இப்போ இந்த 4 நாள் ஆச்சு, நாங்களாம் ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் இப்போ நாங்கள் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
இன்னும் அது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இப்ப அவங்க சொன்னோன்னே அவங்க சொன்ன கையோட நாங்க இடத்த மாத்திட்டோம். இடம் கொடுத்துட்டாங்க, நாங்க மாத்திட்டோம். இன்னும் அதுக்கு தகுந்த அவங்க ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நாங்க பண்ணோம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஸ்டெப்
ஏன்னா அவங்க போற வரைக்கும் நாங்க கடை போடாம இருக்கணும். எவ்வளவு நாளைக்கு வட்டிக்கு வாங்கி நாங்க சாப்பிட முடியும்ப்பா? ஒரு நாளைக்கு வைக்கலாம், ஒரு நாளைக்கு மூக்குத்தியை வைக்கலாம், ஒரு நாளைக்கு தோட வைக்கலாம், இப்படி ஒண்ணு ஒண்ணு வைக்கலாம். படிக்கிற பிள்ளைங்க, சாப்பாடு சாப்பிட்ற பிள்ளைங்க, அதுங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பிச்சை எடுத்தோம்னா அதுங்களுக்கு சோறு போட்டுதான் ஆகணும். என்ன சொல்றீங்க?
குடும்பத்தை வச்சு ஓட்டி ஓட்டுறாங்க.
அப்படிங்கும்போது இவங்க இடம் கொடுத்தாப்புல அதுக்கு தகுந்த ஸ்டெப்பு கொஞ்சம் சீக்கிரம் எடுத்தாங்கன்னா இப்ப ரொம்ப நல்லது.
ஸ்டெப் எடுக்கணும், சீக்கிரம் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் வந்து நாங்க கவர்மெண்ட்டுக்கு கை கூப்பி வேண்டிக்கிறோம். நாங்க இது வந்து எங்களுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுத்தானா நல்லா இருக்கும்.
ஆமாம்,
எல்லாரோட மனசும் அவங்கள நல்லா வாழ வைக்கும். எங்களை வாழ வச்சா கவர்மெண்ட்டை வாழ வைக்கும். நாங்க யாருக்கும் வேற எதுவுமே கேட்கல, இது ஒண்ணுதான் நாங்க கேட்கறோம்.
ரொம்ப நன்றி.
நாங்க கேட்கறது கரெக்டு தானேப்பா? இதுதான் நாங்க வேற எது இது மட்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க போதும். எங்க வாழ்க்கையை நீங்க வச்சு பாருங்க, இதை வந்து சாக்கடை இருக்கு பாருங்க. இந்த சாக்கடை வந்து நிறைய யானைக்கால் வந்துரும் கொசு கடிச்சதுன்னா.
யானைக்கால வந்துடும் கொசு.
பெரிய சாக்கடை இதுல இருந்து இந்த பாருங்க அது வரைக்கும். இதுக்கு வந்து சாக்கடைக்கு ஒரு வழி பண்ணி ஒரு சாக்கடை பாருங்க தெரியுமா, அங்க போய் பாருங்க, போட்டோ எடுத்து பாருங்க, அங்க எவ்வளவு பெரிய சாக்கடை இருக்குன்னு, பெரிய சாக்கடை.
சாக்கடையெல்லாம் நிறைய தான் இருக்கும்.
அந்த சாக்கடை எல்லாம் வந்து நீங்க இது பண்ணி கொசு பாருங்க சீக்கிரம் நோய் வந்து செத்துருவோம்.
இந்த கொசுவே இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
அந்த அதுக்கு வந்து ஒரு காம்பவுண்ட் செவுரு எடுத்து அந்த சாக்கடையை வந்து ஒரு கரெக்டான வழியில போகணும். இங்க மழை பெஞ்சா தண்ணி வந்து கரெக்டா எங்கன போகணுமோ அதுக்கு உண்டான ஜாயிண்டிங் பண்ணி தண்ணிக்கு ரெடி பண்ணி விட்டுணும்.
எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
இதுதான் கண்ணு மெயின் சாக்கடை தங்கம். சாக்கடை வந்து மெயின் கொசு பள்ளம், ஏகப்பட்ட பள்ளம் அதுல. அதை நீங்க கிளீன் அதை வந்து அவங்க எப்படி பண்ணிட்டு அதுக்கு ஒரு இது மாதிரி போட்டுட்டு இங்க மழை பெஞ்சா தண்ணி வந்து நிக்க கூடாது. ஏன்னா மக்கள் வர இடம், தண்ணி நின்று யாரும் வர மாட்டாங்க. இடம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு நம்ம அதுக்குள்ள வியாபாரம் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. இது தாப்பா எங்க கோரிக்கை.
ரொம்ப நன்றி.
சரிப்பா, தேங்க்யூப்பா.